வணக்கம் மகளே. ஒரு பாம்பு வளைந்து நெளிந்து தரையில் ஊர்ந்து கொண்டிருந்தது. இதனை மரத்து மேல் இருந்து பார்த்த அந்த குட்டி குரங்குக்கு வேடிக்கையாக இருந்தது. அந்த குரங்கோ மரத்தின் மேல் இருந்து கீழே இறங்கி வந்து மெதுவாக போய் அந்த பாம்பை கையால் பிடித்து விட்டது. பாம்பும் குரங்கின் கையை இறுக்கமாக சுற்றி கொண்டது. தன்னுடைய விஷப்பல்லை காட்டி சீறியது. இதை பார்த்ததும் அந்த குரங்குக்கு கொஞ்சம் பயமே வந்துவிட்டது. கொஞ்ச நேரத்திலேயே அதன் கூட்டமெல்லாம் பாம் குரங்கின் கூட்டமெல்லாம் கூடி வந்துவிட்டன. ஆனாலும் யாருமே அந்த குரங்குக்கு உதவ முன் வரவில்லை. ஐயையோ, இது பயங்கரமான விஷ பாம்பாச்சே, விஷமுள்ள பாம்பாச்சே, இது கொத்துனா உடனே மரணம்தான். குரங்கு பிடியை விட்டதுமே பாம்பு இவனை போட்டுடும், இவன் தப்பிக்கவே முடியாது என்று குட்டி குரங்கின் காது படவே பேசிவிட்டு ஒவ்வொரு குரங்காக அங்கிருந்து கலைந்து சென்று விட்டன. தன்னுடைய கூட்டமே தன்னை கைவிட்டு விட்ட சூழ்நிலையில் வேதனை எந்த நேரமும் குத்தி குதற தயாராக இருக்கும் நஞ்சு பாம்பு, மரண பயம் எல்லாம் சேர்ந்து அந்த குரங்கை வாட்டி வதைத்தன. ஐயையோ, புத்தி கெட்டு போய் நானே வலிய வந்து இந்த மரண வலைக்குள் மாட்டிக்கிட்டேனே. குரங்கு பெரிதாக குரலெழுப்பி ஓலமிட்டது. நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. உணவும் நீரும் இல்லாமல் உடல் சோர்ந்து போய்விட்டது. கிட்டத்தட்ட மயங்கி சரியும் நிலைக்கே வந்துவிட்டது. கண் இருளவும் தொடங்கிவிட்டது. அந்த நேரம் பார்த்து ஞானி ஒருவர் அந்த வழியாக வந்தார். குரங்கு இறந்த நிலைமையை பார்த்ததும் நடந்ததை உணர்ந்தும் கொண்டார். குரங்கை அவர் நெருங்கியும் வந்தார். சொந்தங்கள் எல்லாம் கைவிட்டு விட்ட நிலையில் தன்னை நோக்கி மனிதர் ஒருவர் வருவதைக் கண்ட அந்த குட்டி குரங்கிற்கு கொஞ்சம் நம்பிக்கையும் வந்தது. அவர் நெருங்கி வந்து குரங்கை பார்த்து சொன்னார், எவ்வளவு நேரம்தான் பாம்பை கையிலேயே பிடிச்சுக்கிட்டு இருப்ப, பிடிச்சிட்டு கஷ்டப்பட போற, அதை கீழே போடு என்றார். குரங்கோ, ஐயையோ, பாம்பு நான் கீழே போட்ட உடனே அது என்னை கொத்தி கொன்னுடுமே, நான் விட்டுட்டா அது என்னை கொன்னுடுமே என்றது. அவர் மீண்டும் சொன்னார், பாம்பு செத்து ரொம்ப நேரமாச்சு, அதை கீழே வீசு. அவர் வார்த்தையை கேட்ட குரங்கு பயத்துடனே அந்த பிடியை தளர்த்தி பாம்பை கீழே போட்டது. அட, நிஜமாவே பாம்பு ஏற்கனவே குரங்குடைய பிடியில் செத்துதான் போயிருந்தது. அப்பாட, குரங்குக்கு உயிரும் வந்தது. அவரை நன்றியுடன் பார்த்தது. இனிமே இந்த முட்டாள்தனத்தை பண்ணாதே என்றபடி ஞானி அங்கிருந்து கடந்து சென்றார். நண்பர்களே, இது போலதான் நம்மில் எத்தனையோ பேர் மனக்கவலை என்ற செத்த பாம்பை கையில் பிடித்து கொண்டு விட முடியாமல் கதறி துடிக்கின்றோம். கவலைகளையும் விட்டொழியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். ஒவ்வொரு கெட்ட குணங்களுக்கும் ஒவ்வொரு நோயை உருவாக்கும். பெருமையும் கர்வமும் இதய நோய்களை உருவாக்கும். கவலையும் துயரமும் வயிற்று நோயை உருவாக்கும். துக்கமும் அழுகையும் சுவாச நோய்களை உருவாக்கும். பயமும் சந்தேகமும் சிறுநீரக நோய்களை உருவாக்கும். எரிச்சலும் கோபமும் கல்லீரல் நோய்களை உருவாக்கும். அமைதியை விரும்புவதை அனைத்தையும் குணமாக்கும். ஆரோக்கியமான உடலிலிருந்தே ஆரோக்கியமான சிந்தனைகளும் பிறக்கும். உடலின் மனதின் தேவைகளை மதிப்பளியுங்கள். பசிக்கும் போது உணவருந்துங்கள். பசியை நீங்கள் புறக்கணித்தால் பசி உங்களை புறக்கணிக்கும்.
எப்போதும் உடலின் அழைப்பை புறக்கணிக்காதீர்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இருந்து சந்திக்கிறேன்.